ஒரு குற்றவாளி சிறைச்சாலையில் அறுபது நாட்கள் மேலே இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து mandatory bail கட்டாய ஜாமீன் போட்டு நம்ம ஏற்கனவே வந்து one sixty seven sub clause two சிஆர்பிசியில் வெளியே பெயிலில் வெளியே வருவாங்க. அது பேர் கட்டாய ஜாமீன், மேண்டேட்ரி பெயில்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ வந்து புதிய சட்டங்கள் BNSS அதில் வந்து என்ன செக்ஷன் போடுவாங்க? Under section one eighty seven sub clause three B N S S ஆக்டில் தான் ஃபைல் பண்ண முடியும் mandatory bail. Mandatory பெயில்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது ஒரு குற்றம் புரிந்தவர் வந்து சிறைச்சாலையில் அறுபது நாள் வந்து கஸ்டடி ஜெயிலில் இருக்கார். ஆனால் அறுபது நாளுக்கு பிறகும் அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வந்து சார்ஜ் ஷீட் குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யலை அப்படின்னா அவருடைய வழக்கறிஞர் வந்து மேண்டேட்ரி பெயில் வந்து நீதிபதிகிட்ட கொடுத்துட்டாங்கன்னா உடனே வந்து அவங்கள அன்னைக்கு அறுபது நாள் கணக்கு பண்ணி உடனே அன்னைக்கு ஜாமீனில் வந்து வெளியே விடுவாங்க. அது பெருங்குற்றமாக இருக்கும்போது, அதாவது கொலை குற்றம் இல்லை பேங்க்கை வந்து ஏமாற்றுதல் அப்படின்னா தொண்ணூறு நாட்கள் தொண்ணூறு நாட்கள் வரைக்கும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணலைன்னா அவங்கள வந்து அந்த தொண்ணூறு நாளும் ஷார்ட் பண்ணலன்னா அவங்க மேண்டேட்ரி பெயில விடலாம். சப்போஸ் இந்த குற்றவாளியை கூட மனு செஞ்சு நீதிபதிகிட்ட கூட mandatory bail வந்து கேட்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு அறிவு இருக்காது. அது மாதிரி கேட்டு வரக்கூடிய சட்டங்கள் இருக்கிறது. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து C R P C one sixty seven sub clause two இதில் தான் வந்து mandatory bail நம்ம எடுப்போம். இப்போ BNSS ஆக்டில் வந்து புதுசாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து இந்த சட்டத்தில் என்ன கேட்கும்போது பார்த்தீங்கன்னா one eighty seven sub clause three இது BNSS ஆக்டில் கட்டாய ஜாமீனை வெளியிடுவாங்க. நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ வந்து மக்களுக்கு நல்லா சென்றடையும். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன். நன்றி.